முருகா சரணம் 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 முருகா சரணம். அன்பர்கள் நேயா அம்பிகை புதல்வா துன்பம் அகற்றிடும் சீலா பாலா. அன்பர்கள் நேயா அம்பிகை புதல்வா துன்பம் அகற்றிடும் சீலா பாலா. சிவகுமாரா முருகா வருக பரமபுருஷா வரம் தர வருக. சிவகுமாரா முருகா வருக பரமபுருஷா வரம் தர வருக. முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம். கலங்காதனையே காத்திடு முருகா மலம்தான் அணுகா வரம் தா முருகா. கலங்காதனையே காத்திடு முருகா மலம்தான் அணுகா வரம் தா முருகா. காவா முருகா கார்த்திகை குமரா வா வா முருகா சாகா வரம் தா. காவா முருகா கார்த்திகை குமரா வா வா முருகா சாகா வரம் தா. முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம். வா வா முருகா வினை தீர்த்திடவே யோகா முருகா பகை மாற்றிடவே. வா வா முருகா வினை தீர்த்திடவே யோகா முருகா பகை மாற்றிடவே. பொன்னடி போற்றி பணிந்திடவே சென்னியில் உன்னடி ஓங்கிடவே. பொன்னடி போற்றி பணிந்திடவே சென்னியில் உன்னடி ஓங்கிடவே. முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம். தேடிய நலங்கள் செறிந்திடவே பாடிய புகழ்கள் மலிந்திடவே. தேடிய நலங்கள் செறிந்திடவே பாடிய புகழ்கள் மலிந்திடவே. கூடிய அன்பர்கள் கும்பிடவே அன்பாய் அவன் தாள் சூடிடவே. கூடிய அன்பர்கள் கும்பிடவே அன்பாய் அவன் தாள் சூடிடவே. முருகா சரணம் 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 முருகா சரணம்.